என் பேர் அழகு செந்தாமரை. நாங்க வந்து சிதம்பரம் புவனகிரி தொகுதியிலிருந்து வரோம். இது வந்து ஒரு 7 வயசுலயே போட ஆரம்பிச்சேன். கலைத்துறையில இது வந்து ஒரு 55 வருஷம் எனக்கு சர்வீஸ் இருக்கு. எனக்கு இப்போ வயசு 65.
அதிமுக நிகழ்ச்சி எல்லாத்துக்குமே போடுவீங்களா? இல்ல அதிமுக நிகழ்ச்சி எல்லாத்துக்குமே போடுவீங்களா? இல்ல
இல்ல இல்ல, ஏன்னா எம்ஜிஆர் வேஷங்கிறது அதிமுகவுல மட்டும்தான், வேற எந்த கட்சிக்கும் அது சரி வராது.
வேற என்னென்ன வேஷம்லாம் போட்டிருக்கீங்க?
இதுதான் எங்களுக்கு கட்சியில எங்க எம்ஜிஆர் வேஷம் தான், இந்த கட்சி தான் எங்களுடைய உயிர் நாடி.
இப்ப எம்ஜிஆர் இல்லைன்னா அதிமுக இல்ல. அந்த மாதிரி உங்களுக்கு இந்த வேஷம் எவ்வளவு அந்த எமோஷனல் ஆனது?
இந்த வேஷமா? இந்த வேஷம் தான் உயிர் மூச்சே இதுதான். வேற வேஷம் போட சொன்ன போட தெரியாது, போடவும் மாட்டோம்.
அதாவது போடும்போது எப்படி உணருவீங்க?
நான் தான் எம்ஜிஆர் தலைவர் மாதிரியே தான் எங்களை நினைச்சுக்கோ நாங்க. ஏன்னா கலைக்கு ஒரு அபரீதமான ஒரு சக்தி இருக்கு. நம்ம யாரை வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு நம்ம இந்த வேஷம் போடுறோமோ அதாவே மாறிடுவோம். அவன் தான் உண்மையான கலைஞர்.
இப்ப வந்து இந்த அதிமுகவோட இது நிலைப்பாடுலாம் எப்படி பாக்குறீங்க? அதிமுகவோட நிலைப்பாடுலாம் இப்ப எப்படி பாக்குறீங்க? எடப்பாடியார்
நல்லா இருக்கு, உண்மையிலே நல்லா இருக்கு. 2026 அதிமுக தான் வெற்றி.
எடப்பாடியார் பத்தியும் இந்த அதிமுக பத்தி எம்ஜிஆர் ஸ்டைல் ஏதாவது சொல்லுங்க.
எம்ஜிஆர் ஸ்டைல்யா? அது அதிமுகங்கிறது எம்ஜிஆர், அம்மா, அடுத்தபடியா இப்போ எடப்பாடியார், இவங்க ரெண்டு பேரும் உருவாக்கின கட்சி இன்னைக்கு எடப்பாடியாருடைய கையில இருக்கு. அவர் வந்து சிறப்பா நடத்திக்கிட்டு இருக்காரு. அதனால புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அம்மா, இவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய ஆன்மா, ரெண்டு பேருடைய ஆன்மாவும் நம்ம எடப்பாடியாரை வழிநடத்திக்கிட்டு இருக்கு. 26 அதிமுகவுடைய மகத்தான வெற்றி.
இப்ப நீங்க எம்ஜிஆராவே உணர்றேன்னு சொல்றீங்க. அதிமுக மேல இந்த விமர்சனம்லாம் வருதுல்ல, எப்படி பாக்குறீங்க?
விமர்சனம் எங்கதான் இல்ல, எல்லா இடத்துலயும் இருக்குது. நாம அதை பத்தி எல்லாம் கவலையப்படக்கூடாது. அதெல்லாம் ஒரு புறம் தள்ளிட்டு நாம முன்னேறத்துக்கு என்ன வழியோ அதை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். Thank you.
கோட்டையிலே நமது கொடி பறந்திட வேண்டும், கொள்கை வீர தியாகங்களை ஏற்றிட வேண்டும். கோட்டையிலே நமது கொடி பறந்திட வேண்டும்.